இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவான் 1ஆம் அதிகாரம் 16ஆம் திருவசனம். இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஒன்றாம் சில்வஸ்டர் திருத்தந்தையிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். அது மட்டுமல்லாமல் தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் தாய் மரியின் ஆறுதல் போர்வையாய் போர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, நாம் நிறைய சமயம் புலம்புவது உண்டு. அவங்க என்னை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, ஏளனமாக பார்த்து விட்டார்கள், ஏளனமாக பேசிவிட்டார்கள், ஒரே அசிங்கமாக போச்சு என்பதாய் நாம் நினைப்பதுண்டு, பேசுவதுண்டு. இதன் அடித்தளம் என்ன? ஒருவர் உங்களை தலைகுனிய செய்ய வேண்டும் என்பதற்காக கண்டிஷனாக அப்படி பேசுகிறார்களா? நீங்கள் அப்படி எடுத்து கொள்ளாதீர்கள், கண்டுகொள்ளாதீர்கள். உங்களை இன்சல்ட் பண்ணுகிற பவரை ஏன் மற்றவரிடம் கொடுக்கிறீர்கள்? அனுமதிக்காதீர்கள். உங்கள் உணர்ச்சிகளை உங்கள் கண்ட்ரோலில் வையுங்கள். உங்கள் கண்ட்ரோல் தான் இருக்க வேண்டும். அதை உணர்ச்சி வசப்பட்டு அன்பால், நட்பால், சிநேகத்தால், பிரியத்தால் அடுத்தவரிடம் கொடுக்காதீர்கள். உங்கள் முகத்தில், உங்கள் வீட்டில் சந்தோஷமோ துக்கமோ அதை கண்ட்ரோல் பண்ணும் அல்லது நிர்ணயிக்கும் சட்டம், அதை நிர்ணயிக்கும் சாட்சி அடுத்தவரிடம் இருக்கக்கூடாது. அது எப்போதுமே உங்கள் உரிமை. இந்த ஞானத்திற்காக இயேசுவிடம் அன்றாடம் ஜெபிக்க வேண்டும். இயேசுவே, போகிறவர்கள் வருகிறவர்கள் எல்லாம் தங்கள் வார்த்தையாய் என்னை முள் போல் குத்த நான் அனுமதிக்க கூடாது. எப்படி ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எனக்கு கற்றுத்தாரும். என் கண்ணீருக்கு அர்த்தமுண்டு, நான் எதற்கெடுத்தாலும் அழக்கூடாது என்பதற்காக ஜெபிக்கின்றேன். உறுதியான மனதை தாரும் இயேசுவே என்று கேளுங்கள். நிச்சயம் தந்து பலப்படுத்துவார். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் நாம் என்ன கேட்கிறோம்? உண்மை மனதில் இருக்கும்போது எந்த பொய்யும் உங்களை வழி தவற செய்ய முடியாதாம். யோவான் இந்த வாசகத்தில் இதை கூறிவிட்டு நம்மை குழந்தைகளே என்று அழைக்கின்றார். அது எதை வெளிப்படுத்துகின்றது? யோவான் நம்மேல் வைத்திருக்கின்ற அன்பை, பரிவை காட்டுகின்றது. உங்களை சுற்றி குழப்பம், பொய் அதிகமாகும் நேரத்தில் உண்மையாய் இருப்பவர்களாக நீங்கள் ஒரு ஆள் இருந்தால் மட்டும் போதும். அந்த உண்மை அது உங்களை காப்பாற்றும் நண்பர்களே என்று இன்றைய வசனம் கூறுகிறது. யாருக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. யாராயிருந்தாலும் கண்ணை பார்த்து பேசலாம். ஆனால் உண்மையாக வாழ்வதற்கு நிறைய தடைகள் நம் வாழ்க்கையில் வரும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தூய ஆவியானவரிடம் ஜெபித்து தூய ஆவியானவரின் துணை வேண்டி தினமும் மன்றாட வேண்டும். காலையிலும் இரவிலும் தூய ஆவியானவரிடம் ஜெபிக்க வேண்டும். தூய ஆவியானவரே, நான் பலவீனன், என்னால் உத்தமமாய் வாழ முடியவில்லை, நீர்தான் உதவி செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். நிச்சயம் தூய ஆவியானவர் வந்து உங்களோடு தங்கி தனது கனிகளை உங்களுக்கு ஞானமாய் தந்து ஆசிர்வதிப்பார். சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? இந்த படைப்பிற்கே ஆதாரமான வாக்கு நமக்காகத்தான் மனித உருவெடுத்து வந்தது. ஆம் நண்பர்களே, வாக்கு மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று படிக்கின்றோம் விவிலியத்தில். ஆண்டவர் முதலில் வாக்காய்தான் இருந்தார். அந்த வாக்குதான் குழந்தையாய் மாறி என்று நம்மோடு இருக்கின்றார். எதனால் இப்படி செய்தார்? நம்மீது கொண்ட அளவற்ற அன்பை காட்டுவதற்காக. இந்த உலகில் பல மக்கள் இன்னும் இயேசுவை அறியாத மக்கள்தானே. ஆனால் அவரை அறிந்து கொண்டு தினமும் தவறாமல் ஜெபிக்கின்ற பிள்ளைகளை இயேசு உயர்த்தாமல் இருப்பாரா? கைவிடுவாரா? நிச்சயம் இல்லை. மோசே வழியாக இந்த உலகிற்கு சட்டம் வந்ததாம். ஆனால் இயேசு வழியாக இந்த உலகிற்கு நமக்கு என்ன வந்தது தெரியுமா? அருளும் உண்மையும் வாழ்வும் வழியும் வந்தது. நண்பர்களே, நமக்கு இலவசமாக இவை அனைத்தும் கிடைத்தது. ஆகனால்தான் இயேசு கூறுகிறார், இலவசமாக பெற்றீர்கள், இலவசமாகவே கொடுங்கள் என்கிறார். இந்த 2025ஆம் வருடம் நீங்கள் பெற்ற நன்மைகளை, இயேசு உங்களை நடத்திய விதத்தை சற்றே நினைத்து பாருங்கள். எவ்வளவு அருமையான ஆண்டவர் இயேசு என்று உங்களுக்கு புரியும். உங்கள் ஜெபம், நம்பிக்கை, அன்பான நடவடிக்கை இவற்றின் மூலம்தான் இயேசுவை நீங்கள் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த முடியும், தெரியப்படுத்த வேண்டும். குடும்பத்தில் உங்களை பார்க்கின்றவர்கள், பணியிடத்தில் உங்களை பார்க்கின்றவர்கள் இயேசுவையே உங்களில் காண வேண்டும் என்றால் நமக்கு நாவடக்கம் வேண்டும், பணிவு வேண்டும், பொறுமை வேண்டும், நல்ல குணங்கள் வேண்டும். யாரை பற்றியும் பின்னால் பேசக்கூடாது. இந்த குணங்களெல்லாம் நம்மிடம் இருந்தால் இயேசுவை பிரதிபலிக்கின்ற வாழ்வை நம்மால் வாழ முடியும். இயேசுவிடமிருந்து நாம் இலவசமாக பெற்ற அனைத்தையும் பிறருக்கும் நம்மால் இலவசமாக கொடுக்க முடியும். சற்றே சிந்தித்து பாருங்கள். இன்றைய திருப்பாடல் வழி செபிக்கலாமா?
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் இயேசுவே, நீர் செய்த சகல செயல்களையும் நினைத்து நீர் தந்த உடல் சுகத்தை எண்ணி நன்றி கூறுகின்றேன். துவங்கப் போகும் 2026 என்னும் புதிய ஆண்டையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஜபத்திற்கு செவி கொடுத்தீர், புதிய வாய்ப்புகளை தந்தீர், எங்கள் கையின் உழைப்பை ஆசிர்வதித்தீர். திருமணம், குழந்தை பாக்கியம், உடல் சுகம், நல்ல வேலை, பிசினஸ் அமைத்து தந்தீர். நன்றி இயேசுவே. எண்ணிலடங்கா நன்மை செய்த நல்ல இயேசுவே, நன்றியோடு துதிக்கின்றோம். உமது துதியை எங்கள் நாவிலும் மனதிலும் வைத்தபடி புது ஆண்டினை வரவேற்கின்றோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.